வீரல் நாளே.
நான் யார்? எப்படிப்பட்டவன்? இந்த மேல் மலையாளத்திலே மலையாள பகவதி துணை கொண்டு 7.5 கோடி மந்திரஜாலம், கோயிந்திரஜாலம், கோடி வைப்பது, கோடி எடுப்பது, கூடு விட்டு கூடு பாய்வது என்று சொல்லக்கூடிய அனைத்து மந்திரங்களையும் இந்த மந்திர பிரம்பில் வைத்துக் கொண்டு இந்த மலையாளத்தை ஆட்சி செய்து வருகின்றேன். அப்படி இருக்க எனக்கு முன்பதாக வரக்கூடியவன் சிசியா.
குருவே
சிசியா, என்ன ஒரு புது தோற்றத்துடன் வந்திருக்கின்றாய்?
குருவே, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது குருவே.
அப்படியா? நமக்கு அனுதினமும் என்ன வேலை?
என்ன வேலை?
இந்த மலையாளத்திலே யார் நம்மை நாடி வருகின்றார்களோ அவர்களுக்கு மந்திர தந்திரங்களை கற்றுக் கொடுப்பது வழக்கம் அல்லவா?
ஏய், ஆமாம் குருவே.
இன்றைய தினத்தில் யார் வருகிறார்கள் என்று பார்ப்போம்.
உக்கார் உக்கார், நான் பார்க்கறேன் யார் வராங்க.
வாங்க வாங்க வாங்க.
நான் தான் போயிருக்க மாட்டேன், முன்ன போக கூடாது. ஆமா, வாங்கிக்கோங்க, காலைல நூத்தி. ஐ, எப்படியா நீ சொன்ன மாதிரி வந்துக்கிறமா?
அதேதான்
அலங்காரம் நம்மள மாதிரி யாருமே செய்ய முடியாது.
பண்ண முடியாது, பண்ண முடியாது.
தினேஷ், என் ஜோடி நல்லா இருக்குது, அவன் ஜோடி நல்லா இருக்குதா?
ரெண்டு பேருமே நல்லா தான் இருக்கிறீங்க.
அது அப்ப அலங்காரம் சரியா தானே இருக்குது.
ஆமா ஆமா ஆமா.
ஏண்டா ஏண்டா பாவி பத்தியா, மலையாளம் செல்ல வேண்டும் என்று உரைத்து வந்தாய் அல்லவா?
இதான் மலையாளமா? என்ன? ஆமா.
இங்க வந்து பார்த்தீங்கன்னா மலையாளம் எங்க பார்த்தாலும் மண்டவோடு மண்டவோட தூங்குதாடா பாவிய.
பின்ன மந்திரக்காரனா பின்ன அவங்க வீட்டு என்ன இதா இருக்கும்? என்ன
ஓம் கிரீம் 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 மலையாள பகவதி.
ஏய்
ஓ cream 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 ice cream.
பையா, யாரோ கீரிய அனுப்பில உடும்புன்றாங்களே, யாரு அவங்களாம்?
யாருன்னு தெரியுது. இல்ல ஒரு காலம் இவங்களா தான் இருப்பாங்களா?
நீ தாண்டா கூட்டுன்னு வந்த பாவிய.
நான் முன்ன பின்ன மலையாளம் வந்தேன், இப்பதான் வந்துக்கிறேன்.
சரி, நீ உரைத்தாய் அல்லவா மலையாள பருவன அவரு.
ஓம் ஜலபல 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 ஓம் ஓம் மலையாள.
ஏய் வேறவா, இவனுக்கு பையன் சேர்ந்ததுல சும்மா இருக்க மாட்டான்டா. சும்மா கதிரேடா மாலையா.
ஓ த்ரிஷா நயன்தாரா ஐஸ்வர்யா ராய்.
ஏய், அவனா சோரி சேருங்கன்றான்.
என்ன ஒண்ணுமே புரியல நம்மளுக்கு.
யாருன்னு கேளுறா?
ஐயா
ஐயோ காட்டு போனேன்.
ஏய் யாரா நீங்க?
ஐயா, நீங்கள் தான் அந்த
ஆ நான் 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 அவரு.
ஏ சனங்க பரவாயில்லடா, நீ கீரி பிள்ளையாண்டெல்லாம் பேசுறா.
ஏய் யாரா நீ?
நாங்களா?
ஆ வெளிநாட்டுல இருந்து வரீங்க.
நாங்க வெளிநாட்டுல இருந்து வரோம். ஆமா ஆமா.
உன் பேர் என்னதியா?
யூஎஸ்ஏல இருந்து வர
ஏய் உன் பேர் என்னதுடா?
என் பேரா கந்தசாமி.
ஆ உன் பேர் என்னதியா?
அடே என் கோவிந்தசாமி.
கோவிந்தசாமி. இங்கே வந்துக்கிறீங்க?
ஐயா மந்திரம் கத்து போலான்னு வந்துக்கிறோம்.
ஆ உன்னை பார்த்தா மரியாதை தெரிஞ்ச மாதிரி இருக்கிற, உனக்கு மரியாதையே தெரியலையே.
ம். ஆ.
ஐயா நான் காலைல கூட வந்துடுறேங்க.
நல்லா இருக்கும் நல்லா இருக்கும். இங்க எதுக்கு வந்துக்கிறீங்க?
மந்திரம் கத்துக்கோ.
மந்திரம் கத்துக்கணும்.
ஆ ஆ.
நான் குட்டி போயிருவேன். எங்க ஐயா இருக்கிறாரு, அவர் தான் பெரிய போயிருவேன். அவர்கிட்ட போய் சொல்லிட்டு வர்றாரு.
ஏய் அப்ப நீ மந்திரவாதி இல்லையா?
சரி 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 போ.
நான் கிடையாது.
இல்லடா உன் காலில் வந்து நானு.
நல்லா தான் இருப்பேன் விடு, நல்லா தான் இருப்பேன் விடுங்க.
ஆ சரிதாங்க, நீ
சிசியா, வெளியே என இரைச்சல்.
குருவே அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நம்மளை தேடி ரெண்டு சின்ன பொடி பசங்க வந்துக்கிறானுங்க.
நம்மை நாடி இரண்டு சிறிய பொடி பயல்கள் வந்திருக்கின்றார்கள்.
நாங்க நல்லா இருக்கிறது உன் காலை மட்டுமா பிடிக்க முடியும்?
ஆமாங்க, சுத்தமான பிச்சைக்கார பசங்க இருக்கிறானுங்க.
பார்ப்பதற்கு எப்படி இருக்கின்றார்கள்? அப்படியா?
நாங்க பிச்சைக்காரா அவர் லட்சக்காரங்க.
ஒருத்த பேர் கோவிந்தசாமியா, ஒருத்த பேர் கோவிந்தசாமியா. நம்ம கிட்ட மந்திரம் கத்துக்கணுமா?
மந்திரத்தை கற்றுக்கொள்ள வந்திருக்கின்றார்கள்.
உண்மைதான் தம்பியா.
உள்ளே அழைத்து வா.
உள்ள வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்கடா.
உள்ளே இருப்பது யார்?
எங்க பெரிய எஜமா.
உடல் மாதிரி இருக்குது, உள்ள வந்து பயமா இருக்குதுடா.
ஐய் பைரவ போறாரு உள்ள.
ஆ அப்படியா?
ஆ ஆ
வந்து சந்திக்கலாம் அல்லவா? ஆகட்டும். ஐயா தாசும் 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 தாசும்.
சீடர்களே, தாசம் தாசம் தாசம்.
ஆகட்டும் ஐயா, பரவாயில்ல.
சீடர்களே, இங்கே இந்த மலையாளத்திலே இந்த மலையாள பைரவனை நாடி வந்திருக்கின்றீர்கள்.
என்ன ஒரு அன்பு. எங்க பயிர் ஒண்ணா இவர் தானேங்க? பயிர்
ஏய்
அவர் தான் பயிர்.
ஏய் அவர் கால பயிரூரு, இவரு மொனையில பயிரூரு.
அப்ப அது காலைல பயிர், ஒரு மதியத்துல பயிர்.
ஐயோ அது வேற இது வேற. ஆ
ஆகட்டுங்க.
சரி, இங்கு எதற்காக வந்தீர்கள்?
ஐயா நாங்களோ உற்றார் உறவினர் யாரும் அல்லாத அனாதைகள்.
அடடே.
எங்களுக்கு ஒருவேளை உணவிற்கு கூட வழி என்பது கிடையாது. வாழ வழியில்லாமல் எங்கெல்லாம் அன்னதான சத்திரங்கள் இருக்கின்றதோ அங்கெல்லாம் கையேந்தி பிச்சை எடுத்து அவர்கள் கொடுக்கக்கூடிய பிண்டங்களை உண்டு இது நாள் வரைக்கும் உயிர் வாழ்ந்து விட்டோம். இனிமேல் எங்களுக்குள் நாதி என்று யாருமே கிடையாது. எங்களை காப்பாற்றுவதற்கு ஆட்கள் கிடையாது.
அப்படி
இனிமேல் இறந்து வீணாக இறப்பதை விட இந்த மலையாளத்தை உங்களுடைய அருமை பெருமங்களை அறிந்து தங்களுக்கு சீடர்களாக சேர்ந்து இனிமேல் இருக்கக்கூடிய காலங்களிலே உங்களுக்காக பணிவிடை வேலைகளை செய்து தங்களுடைய காலங்களை கழிக்க வேண்டும் என்று தங்களுக்கு சீடர்களாக சேர வந்திருக்கின்றோம்.
சரி செய்து அடடே அடடே, தாய் தந்தை இல்லை.
ஆமாங்க.
சரி, உன்னை போல் எத்தனையோ அனாதைகளை இந்த பைரவன் தத்தெடுத்து அவர்களை பெரிய மந்திரவாதியாக்கி இருக்கின்றேன்.
பார்த்தாலே தெரியுதுங்க,
உன்னையும் பெரிய மந்திரவாதியாக ஆக்கிறேன்.
எனக்கு பெருசாகிடுங்க.
அப்படி இருந்தாலும் இந்த மலையாளத்திலே எவன் ஒருவன் காலடி எடுத்து வைத்தாலும் முதலில் அவனுடைய உண்மையான நாமதேயத்தை உரைத்து இம்மண்ணிலே மரக்கன்று ஒன்றை நட வேண்டும்.
வைத்தாலும் நட வேண்டும்.
உண்மைதான் விஜயா, மரக்கன்ற குர்ரா.
அப்படிங்களா? அப்படியே ஆகட்டுமே.
இந்தாப்பா,
நானுமா
நீ தான் அண்ணா, நீ தான் சொன்னோம். இந்தா.
அடியன் சந்திரசேகர்.
சந்திரா.
சந்திர கிந்திர பார்த்து நடுறான்பா.
தெளிவா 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 எடுங்க.
அதுதான் சொன்ன.
கோவிந்தசாமி.
அடியன் கோவிந்தசாமி. சாமி மறந்தாரு.
சாமி மரமா? நீ எடுப்பா.
நான் அர்த்தமா? அடியே கந்தசுவாமி.
குருவே குருவே குருவே, அவன் மலைய பட்டிச்சு தெரியுமா?
சிசியா, எதற்காக
எவன் மோடி பத்தினியோ அவன் நேரமா தான் நிக்கும். அவன் மோடி பத்தினி, அப்ப ஓ மோடியா?
அப்ப இவனுடைய மனைவி?
ஓ மோடி பத்தினிப்பா.
சரி சரி சீடர்களே,
குருவே
ஐயா
மந்திரமத்தை நட்டு விட்டோம் அல்லவா?
ஆமாங்க. ஆமா, இரண்டு மரங்கள் எங்களுக்கு சொந்தமான இந்த மரக்கன்று.
உண்மைதான்.
சரி.
அது ஒரு பெரிய மரம் உயர்ந்து வளர்ந்திருக்கின்றது.
ஏய்
அடடே
அது யாருக்கு சொந்தமான? தாத்தா பேர்ல என்ன ஒரு மரம் இந்த புடிங்க
கோவிந்தசாமி, இந்த மலையாளத்திலே அனைவரும் சமம் என்பதற்காக என்னுடைய பெயரால் மலையாளத்தில் காலடி எடுத்து வைத்தவுடன் என் பெயரால் நடப்பட்ட மரம் அம்மரம் எம் மரம்.
ஆகட்டுங்க, இது எங்களுக்கு சொந்தம், அது உங்களுக்கு சொந்தம்.
உண்மைதான்.
இந்த மரத்தால் என்ன நடக்கும்?
மரத்தால் என்ன நடக்கும்?
என்ன நடக்க? எதற்காக இந்த மரம்
என்னிடத்தில் மந்திர தந்திரங்களை கற்றுக்கொண்டு என்றாவது ஒரு நாள் இந்த குருவுக்கே துரோகத்தை நீங்கள் செய்தால் உங்கள் பெயரால் நடப்பட்ட மரத்தை பிடுங்கி வேரோடு எறிந்தால் அன்றே உன்னுடைய உயிர் போய்விடும்.
செய்தால் மரத்தை இதை விடுங்கி எறிந்தால் எங்களுடைய உயிர் போயிடும்.
உண்மைதான்.
ஆகட்டுங்க, ஆகட்டும். அப்படி என்றால் தற்போதைய மந்திரங்களை உபதேசிப்பதற்கு முன்பதாக
குருவே கற்றுக் கொடுங்கள்.
ஆகட்டும்,
நீங்கள் சென்று நீராடி விட்டு வாருங்கள். எங்களுக்கு என்ன வேலை இருந்தா சொல்லுங்கள்.
அப்படி ஆகட்டும்.
அப்படி ஆகட்டும். மந்திர பெருமை சர்வ ஜாக்கிரதையில பார்த்துக் கொள்ளுங்கள்.
ஆகட்டுங்க.
அது வச்சுக்கோப்பா.
ஏய் கணக்கா, அட பாவி, மலையாளத்திற்கு எதற்காக நீ அழைத்து வந்தாய்?
ஐயா என்ன
இந்த பைரவ நிலத்திலே மந்திர சக்திகளை கற்றுக்கொள்ளலாம். அப்படி கற்றுக்கொண்டால் 1000 வேலைகளுக்கு வாவென்றாலும் வருவார்கள், போவென்றாலும் போவார்கள் என்று நீ உரைத்ததால் ஓடி வந்தேன் மலையாளம்.
போவாங்க.
இந்த மந்திர பொழுது காவல் கொண்டாடியா
காவலுக்கு தப்பா நினைச்சுக்காத. நானே அந்த பைரவங்கிட்ட மந்திரம் இருக்கும் நம்ம கத்துக்கலன்னு நான் நினைச்சிட்டு வந்தேன்.
வந்த
இங்க வந்த பிறகு பார்த்தா அவங்ககிட்ட எந்த ஒரு விஷயமும் இல்லை விளக்குது.
யார் எங்க இருக்குது
அவனாண்ட இருக்கிற மந்திரம் பூரா இந்த மந்திர பெருமளை அடங்கி இருக்குது.
இதெல்லாம்?
ஆமா ஆமா ஆமா.
அப்படி என்றால் தற்போது நாம் என்ன செய்ய வேண்டும்?
இது எடுத்துக்கு நம்ம நாட்டுக்கு போயிடலாம்.
எதுவாகிலும் ஆபத்து வந்தால்
அப்படி ஆபத்து இருந்தாலும் சொல்லுண்ணா.
அதானே எனக்கு வழிகாட்டியாச்ச.
நான் எதுவும் சொல்ல, நீ ஏன் பயப்படுற?
முதலில் எடுக்கின்றேன், என்ன நடக்கின்றது என்பதை பார்க்கின்றேன்.
எடு, ஒன்னாகாது, எடு போலாம் நம்ம.